ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இப்போ நம்ம செடிகளில், தக்காளி செடிகளில் என்ன செய்யுது, கொஞ்சம் மாப்பூச்சிலாம் வருது. ஒரு 2 செடியில் வரல, ஒரு 2 செடியில் மட்டும் வருது. அதுக்கு தான் நம்ம இப்போ என்ன செய்கிறோம், ஒரு கரைசல் கொடுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இதிலெல்லாம் மாப்பூச்சினால இலையெல்லாம் சுருண்டு சுருண்டு இருக்குது பாருங்கள். அதுக்கு தான் கொடுக்க போகிறோம். அது இல்லாமல் பப்பாளி மரத்தில் பூ வந்து உதிர்ந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு என்ன செய்ய போகிறோம், இலை மேலே அந்த பூ மேலே என்ன செய்ய போகிறோம், இந்த கரைசலை தெளிச்சு விட போகிறோம். என் வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க Jothi Farming, பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள் விவர்ஸ், இது வந்து புளிச்ச மோர் எடுத்திருக்கேன். இது வந்து டீ தூள் தண்ணி இதை எடுத்திருக்கேன். அடுத்தாப்புல லெமனை புளிஞ்சிட்டு என்ன செஞ்சுருக்கு, அதை ஒரு பாட்டில் போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது ஒரு 3 நாள் ஆச்சு. இது வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு இந்த தயிர் புளிச்சு போச்சு. இது வந்து வெங்காயத்தூள், இதே ஒரு 2 நாளாக ஊற வச்சு வச்சுட்டேன். எல்லாத்தையும் எனக்கு சம அளவு ஒரு 50-50 ml எடுத்து இதில் ஊற்றிருக்கேன். இதை நம்ம என்ன செய்வோம், இப்போ இந்த ஸ்ப்ரே பாட்டில் ஸ்ப்ரேயை வச்சு அடித்து விட்ருவோம். இந்த இதில் வச்சு நம்ம செடிகள் மேலே இலைகள் மேலே தெளிச்சு விட்டோம்னா சரி, இந்த மாப்பூச்சி தொல்லையும் இருக்காது, இலை உதிர்வும் கண்டிக்கும். ஏன் கேட்டீங்கன்னா நம்ம மோர் ஊற்றுறோமா, அந்த மோரில் வந்து பூ வந்து நல்லா நிற்கும் மோருக்கு. அதோடு நம்ம லெமன் ஊற்றுறோம்ல, இதில் வந்து சிட்ரிக் ஆசிட் இருக்குது. இதுவுமே இந்த குட்டி குட்டி பூச்சிகள் வராமல் தடுக்கும். வெங்காயத்தூளை நல்லா நமக்கு வந்து கால்சியம் சத்து கிடைக்கும். டீ தூள் வந்து நல்லா பயிர் ஊக்கியாக நமக்கு இருக்கும். இதை வந்து நம்ம காய்கறி செடி, செம்பருத்தி செடி, அதுபோக மல்லிகைப்பூ கன்று எல்லாத்துக்குமே என்ன செய்யலாம், இதை நம்ம கொடுத்து விடலாம். இப்போ எடுத்து இந்த கேனில் ஊற்றிக்கிடுவோம். பாருங்க விவர்ஸ், நம்ம மிளகாய் செடிக்குமே என்ன செய்யலாம், இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடலாம். நல்ல மிளகாய் செடியெல்லாம் என்ன செய்யாது, எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் இருக்காது. ஏன்னா மிளகாய் செடிக்கு நிறைய மாப்பூச்சி தொல்லை வரும். அதே மாதிரி தக்காளி செடிக்கு, தக்காளி செடி மேலே அடிச்சு விட்டோம்னா சரி, அந்த பிரச்சனை இருக்காது. அதுக்கு என்ன செஞ்சு விட்டோம், நம்ம இதை கொடுத்து விட்டுறலாம். அதுபோக பப்பாளி கன்றுக்கு என்ன செஞ்சு விட்டுறலாம், நம்ம இதையே கொடுத்துடலாம். பப்பாளி செடிக்கு வேறு அந்த ஸ்ப்ரே இதை தூக்க முடியல என்னால். அதனால் என்ன செய்ய விட்டுருவோம், கப்பை வச்சு என்ன செஞ்சு விட்ருவோம், மேலே அந்த பூ மேலே என்ன செஞ்சு விட்ருவோம், இதை ஊற்றி விட்டுருவோம். ஊற்றி விட்டு நல்லா வேர்க்கால்லையும் அடியிலையும் ஊற்றி விட்டோம்னா சரி, இந்த செடியில் பூவெல்லாம் என்ன செய்யும், அப்படியே நமக்கு நின்று காயாக மாறும். இந்த மிளகாய் செடிகளுக்கும் என்ன செஞ்சு விட்ருவோம், இதை கொடுத்துட்ருவோம். இதெல்லாம் நம்ம தூக்கி ஊற்றுறதுக்கு தோதாக இருக்கும். பப்பாளி மரத்துக்கு உயரமாக இருக்கனால நம்மளால் ஊற்ற முடியாது.
இந்த பப்பாளி மரம் கீழே இருக்குது. இங்கிட்ட ஒரு பாவக்காய் செடி, இங்கிட்டு கத்திரிக்காய் செடி. கத்திரிக்காய் செடியில வந்துச்சு. அன்னைக்கு ஒரு நாள் மோர் ஊற்றினோம்ல, தயிரும் பெருங்காயமும், அன்றைக்கப்புறம் போயிருச்சு. ஆனால் தக்காளி செடியில் மட்டும் மறுபடியும் மறுபடியும் வந்துக்கிட்டே இருக்காங்க. அதனால் அதுக்கு மட்டும் என்ன செய்யணும், கூட ஒரு தடவை கொடுத்து விட்டுறணும். நம்ம கொடுத்து விட்டாதான் செடி நல்லா சிறப்பாக வரும். தூக்கி ஊற்ற முடியல, ஒரு கையில் வச்சுக்கிட்டு ஒரு கையில் வீடியோ எடுக்கிறனால தூக்கி ஊற்ற முடியல. இங்கிட்ட ஒரு கத்திரிக்காய் செடி இருக்குது பஸ், அதுலேயும் கொடுத்து விட்ருவோம். இதில் நிறையா பூ வந்துருக்கு பாருங்கள். இந்த பூ எல்லாமே என்ன செஞ்சிடும், காயாக மாறிடும். எல்லா செடிகளுக்குமே என்ன செய்யலாம், இதை கொடுக்கலாம். இந்த மாப்பூச்சி, அஸ்வினி பூச்சி, இந்த பூச்சிகள்லாம் என்ன செய்யாது, வராது. வேர்க்கடலையே ஊற்றிட்டாலும் சரி செடி நல்லா சிறப்பாக இருக்கும். தக்காளி செடிக்கு உயரமாக இருக்குது, இது தூக்கி ஊற்ற முடியாது. இது பீன்ஸ் செடியை காமிங்கன்னு சொல்லி ஒரு வியூவர்ஸ் கேட்டிருந்தாங்க. ஆனால் நான் தான் அன்றைக்கி யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தாலும் அது பீன்ஸ் கிடையாதான், மொச்சையாம். மொச்சை இப்போ தான் பூ வர்ற மாதிரி இருக்குது. பூ வந்துருச்சுன்னா உங்களுக்கு அதை காமிக்கேன். இது வச்சு ஒரு 7-8 மாதமாவது ஆகுது. யூடியூப் ஆரம்பித்த புதுசில் வச்சு விட்டது. இன்னும் எனக்கு பூவும் காயும் இன்னும் வரலை. பூ வர்ற மாதிரி தெரியுது, வந்துச்சுன்னா உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஒரு செடி தான் வச்சுருக்கேன், அதுவும் மொச்சை செடி ஆகிப்போச்சு. நான் பீன்ஸுன்னு நினச்சேன், பீன்ஸ் கிடையாது. இங்கே பாருங்க மல்லிகைப்பூ கண்ணுக்கு என்ன செஞ்சு விட்ருவோம், நம்ம இதை கொடுத்து விட்ருவோம். மல்லிகைப்பூ செடி, அதுபோக செம்பருத்தி செடி, செவ்வந்தி கன்று. மெயினாக செம்பருத்தி பூவுக்கு, ரோஜாப்பூ கண்ணுக்கெலாம் இது கொடுத்தோம்னா சரி, நல்ல செடி சிறப்பாக வரும். செம்பருத்தி பூ செடியை இந்த மாதம் தான் என்ன செய்யணும், நம்ம கவாத்து பண்ணி விடணும். இதை முடிச்சுட்டு நம்ம அடுத்தாப்புல மொட்டு இல்லாத கிளையாக பார்த்து என்ன செஞ்சு விட்டுறணும், எல்லாத்தையும் இப்போ கவாத்து பண்ணி விட்டுறணும். கவாத்து பண்ணி விட்டோம்னா அடுத்தாப்புல புதிய தளிர் வரும். புதிய தளிர் வந்துச்சுன்னா நிறைய மொட்டுகள் வைக்க ஆரம்பிக்கும். கரெக்டாக இந்த மாதம் பண்ணோம்னா தான் வெயில் வர்றதுக்கு முன்னாடியே பண்ணிடணும். வெயில் மாதம் வரப்போதில்ல அடுத்த மாதம், அதுக்குள்ளே என்ன செஞ்சிடணும், நம்ம எல்லாத்தையும் கவாத்து பண்ணி விட்டுறணும். இந்த கிளையில மொட்டு இல்லை, இந்த எங்கிட்டு இருக்க கிளைகளையுமே மொட்டு இல்லை. மொட்டு இல்லாத கிளைகளாக பார்த்து என்ன செஞ்சு விட்டுறணும். இப்போ இதை கட் பண்ணிவிட்டு என்ன செஞ்சோம்னா, இதே நம்ம ஒரு நடவு செஞ்சிட்டோம்னா புதுசாக செம்பருத்தி செடியும் உருவாகிரும். பாருங்க விவஸ், இந்த கொப்பை நம்ம ஒடிச்சு விட்ருவோம், கட் பண்ணி விட்ருவோம். இதுலையுமே மொட்டு இல்லை இந்த கொப்பு. அப்புறம் எங்கிட்ட இதுலேயும் மொட்டு இல்லை. நம்ம எவ்வளோக்களவு நம்ம கட் பண்ணி விட்றோமோ அவ்வளோக்களவு செடி என்ன செய்யும், நிறைய தளிர் அடித்து நிறைய நமக்கு வந்துடும். நம்ம இதெல்லாம் எடுத்து கூட இன்னொருட்ட என்ன செய்யலாம், இதை கோகோ பீட்டில் நட்டு வச்சோன்னா சரி, புது வகை செடி வந்துடும் நமக்கு. யாரும் கேட்டாங்கன்னா கூட நம்ம என்ன செய்யலாம், இதை கொடுத்துடலாம்.
இதெல்லாம் மொட்டு இல்லாத இதாக வெட்டி கட் பண்ணி விட்டுறணும். இந்த இதெல்லாம் மொட்டு இருக்குது பாருங்கள், இதை நம்ம கட் பண்ண முடியாது. இந்த கிளையிலையும் மொட்டு இல்லை. எவ்வளோக்கெல்லாம் நம்ம கவாத் பண்ணுறோமோ அவ்வளோக்கெல்லாம் என்ன செய்யும், செடி நல்லா சிறப்பாக வரும். இந்த இங்கெல்லாம் மொட்டு இருக்குது, எல்லாம் இந்த மொட்டு இருக்குது பாருங்க. இப்போ நேரம் தான் நம்ம என்ன செய்யணும், செடியெல்லாம் கவாத்து பண்ண முடியும். அப்படியே விவர்ஸ் நம்ம வெள்ளை செம்பருத்தியில் என்ன செஞ்சு விட்டுறணும், நம்ம கொஞ்சம் கவாத்து பண்ணி விட்டுருவோம். பாருங்க, இலையெல்லாம் நிறைய உதிர்ந்துருக்குது, புது இலை வருது. இந்த நம்ம உரம் ஊற்ற ஊற்ற பழைய இலை பழுத்து என்ன செஞ்சிடும், உதிர்ந்துரும், புது இலையாக வரும். அதையும் என்ன செய்யும், மொட்டு இல்லாத கிளையெல்லாம் பார்த்து நம்ம அதையும் கட் பண்ணி விட்டுருவோம். இங்கே பாருங்க விவர்ஸ், மொட்டு இருக்க கிளையை தவிர மற்ற எல்லாத்தையும் என்ன செஞ்சாச்சு, நம்ம கட் பண்ணி விட்டாச்சு. கட் பண்ணி விட்டாச்சுன்னா கவாத்து பண்ணியாச்சு. இங்கே பாருங்க விவர்ஸ், இது வந்து சிகப்பு கலர் செம்பருத்தியில் இவ்வளோ கட் பண்ணியிருக்கு, இது வெள்ளை கலர் செம்பருத்தியில் இவ்வளோ கட் பண்ணியிருக்கு. நம்ம இந்த இலையெல்லாம் எடுத்து என்ன செஞ்சுக்கலாம், நம்ம தலை தேய்க்கிற எண்ணெய்க்கு நான் என்ன செய்வேன், இதை அரைச்சி காய போட்டு நல்லா திரித்து வச்சுக்கிடுவேன். நம்ம எண்ணெய் காய்ச்சும் போது இதை ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுவேன். இது மருதாணி நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்கு பாருங்கள், இந்த மருதாணியும் போட்டுக்கிடுவேன். அதுபோக கருவேப்பிலை நம்மக்கிட்டேயே இருக்குது. செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, மருதாணி, கொஞ்சம் வெந்தயம், அப்புறம் ஒரு பெரிய நெல்லிக்காய் 2 போட்டுக்கிறது. போட்டு அதை விட கொஞ்சம் வேப்பலையும் போட்டுறது. ஏன்னா அந்த டேண்ட்ரப்லாம் இருந்தால் எண்ணெய் தேய்க்கும் போது நமக்கு சரியாயிரும். அதனால் வேஸ்ட்டுன்னு தூக்கி போகிற எந்த பொருளையும் என்ன செய்யாதீங்க, கீழே வெளியே தூக்கி போடாதீங்க. அதை வந்து நம்ம செடிகளுக்கு உரமாக பயன்படுத்திக்கலாம். இப்படியே பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், JOTHI FARMING comment பண்ணுங்கள். எல்லாருமே கமெண்ட் பண்ணுறீங்க. இப்போ நிறையா சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. அதனால் வீடியோஸாக கண்டினியூஸாக பாருங்கள். Thank you.